வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream Eleven Tamil. இன்றைக்கி நம்ம என்ன மேட்ச் பார்க்க போகிறோம்னா, லங்கா பிரீமியர் லீக்கில் ரெண்டாவது மேட்சான கல்லேக்கும் கெண்டிக்கும் உள்ள ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமான அப்டேட் ப்ளஸ் ஃபைனல் டீம் எல்லாமே நம்ம டெலகிராம் சேனலில் வந்துடும். நேற்றுக்கு நடந்த மேட்ச் எல்லாமே அல்ட்ரா க்ளீன் க்ளீன் ஸ்வீப்பாக இருந்தது. நம்மளனா அதுக்காக ப்ரூஃப் இதில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ஸ்போர்ட்டஸி ஆப்பில் ப்ளே பண்ணலன்னா தயவு செஞ்சு நான் கொடுக்குற கோடு மூலமாக ரெஃபரல் மூலமாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜிஎல்லாம் இதில் ப்ளே பண்ணலாம். அதாவது உண்மையிலே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அவங்க வந்து ஃப்ரீயாகவே நமக்கு வந்து கண்டஸ்ட்டு கொடுக்குறாங்க, ப்ரைஸ் வச்சே கொடுக்குறாங்க. இரு ஜீரோ ரூபா என்ட்ரி ஃபீஸு, வின் பண்ணால் எழுநூற்றம்பது ரூபா. ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு ஆறு ஜிஎல் டீம் வந்து இன்றைக்கி ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ என்னோடய லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். நானும் இதில் வந்து வின் நேற்று வின் பண்ணதுனால உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன் இந்த ஆப்பை. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒன்ஸு இன்வெஸ்ட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட்டாக வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாமா? கென்டி டக்கர்ஸோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவும் சொல்கிறது தான், பேட்டிங் குர்பஸு, குசாயிலு, மெண்டிஸு, டெய்லரு, குர்நாத்தே அஞ்சு பிளேயருமே முக்கியமான பிளேயர். யாராச்சும் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரை ட்ராப் பண்ணால் மட்டும்தான் டீம் க்ரியேட் பண்ண முடியும் நம்மளால். அதனால் நம்ம வந்து அஞ்சு பிளேயருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சு தான் டீமுக்கு மேக் பண்ண போகிறோம். அதாவது இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு யார் பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குசால் மெண்டிஸ் வந்து உண்மையிலே நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குர்பஸும் அதே மாதிரி நல்லா ஆடுவார் அப்படின்னு தோணுது. ஸோ இந்த ரெண்டு பேரையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுங்க. அடுத்து குருநாத்தே பார்த்தீங்கன்னா காமன் பிக், இவர் வந்து காமன் பிக். அதாவது லாஸ்ட் மேட்ச் நம்ம வைஸ் கேப்டன் வச்சுருந்தோம், அதனால் ஈஸியாக வின் பண்ணினோம். இந்த மேட்ச் எப்படின்னு எனக்கு தெரியலை, ஆடுவாரா இல்லையான்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் குசால் மெண்டிஸும் குர்பஸும் நல்லா ஆடுவாங்கன்னு கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணலாம். இதான் பேட்டிங்கோட ஸ்டேட்டஸ் இந்த டீமை பொறுத்த வரைக்கும். அஞ்சில் நாலு பிளேயர் இல்லை மூணு பிளேயர் நம்ம கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஏன்னா காமனாக எல்லாருமே அதை எடுப்பாங்க. பவுலிங்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயினும் பிரதீப்பும் இனாஃப் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே நமக்கு போதும், வேறு யாருமே பவுலிங் ஆப்ஷனில் நமக்கு வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே எட்டு ஓவர் பவுலிங் பண்ணிடுவாங்க, ப ஸ்டார்டிங்லேயும் டெத்துலேயும். மீதி உள்ள ஓவரில் வந்து அவங்க வந்து அவ்வளோலாம் ஒன்றும் பெருசாக பவுலிங் பண்ண மாதிரி எனக்கு தெரில. அப்படியே மீதி ந மிடில் வந்து குருநாத்தே பவு பவுலிங் பண்ணுவார். ஸோ அதனால் நமக்கு வந்து பெரிய இது இருக்காது. டோட்டலாக ஒரு பத்து பன்னெண்டு ஓவர் நமக்கு வந்து கவர் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதனால் பேட்டிங்கில் வந்து இந்த அஞ்சில் நாலு பிளேயர் ப்ளஸ் பிர பிரதீப்பு ஸ்டெயின் ஆறு பிளேயர் இந்த டீமில் வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். இதான் நம் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டஸு. கலியில் ஸ்குவாட் நேம் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பாசிபிள் பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த டீமில் வந்து ஒருத்தன் மட்டும்தான் கஷ்டப்பட்டு அடிப்பான், அதுவும் குணத்திலகா மட்டும்தான். எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடியிருக்கான்ப்பா எனக்கு தெரிஞ்சு. எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, எழுபத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தாறு, அதாவது இந்த சீசன்லேயே டாப் ஸ்கோர் வந்து அவனாக தான் இருப்பான். அவ்வளோ அழகாக விளாடுறாரு. நானும் எல்லா மேட்சும் ட்ராப் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் லாஸ் தான் ஆகுது. ஏன்னா அவரை கேப்டனாக வைஸ் கேப்டனாக போடுறவங்கள ஈஸியாக வின் பண்ணிடலாம்ல, நம்ம அதை போட யோசிக்கிறோம், எல்லா மேட்சுமா அடிச்சிருவான் ஒரு பிளேயர் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா அலியாக இருக்கட்டும், அசம்கானாக இருக்கட்டும், நேற்று யாருமே ஒழுங்காக ஆடவே இல்லை. வால்டனாக இருக்கட்டும், யாருமே ஒழுங்காக மிடில் வந்து ஒழுங்காக ஆடியே கொடுக்கல. அடுத்து ராஜபக்சே பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா ஆடினார், முப்பத்தோரு ரன் அடித்தார் சூப்பராக. கேப்டன் வேறு, அந்த டீமோட கேப்டன் வேறு. ப்ளஸ் ஜெயசூர்யா ஒரு நாள் இல்லாதவன் இன்றைக்கி வந்து பயங்கரமாக அடிச்சிட்டான். ஆனால் நான் வந்து இதில் கொடுத்தேன்னு நினைக்கிறேன், கிராண்ட் லீக்கில் கேப்டன் வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ணுங்கன்னு ஆப்ஷன் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அடுத்து ஷகான் பார்த்திங்கன்னா ஒம்பது. லாக்ஷன், ஐயோ இந்த லாக்ஷனால தான் நேற்று வந்து இந்த மேட்ச் லாஸ் ஆனோம். ஒரு ஒரு premier league Lanka premier league win பண்ணோம், ஒன்று வந்து நேற்று ட்ரீம் லெவனில் லாஸ் ஆனோம். அந்த லாஸ் ஆனதுக்கு காரணம் வந்து இந்த லாக்ஷன் தான். இவனை எடுக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து யாரை எடுத்தேன்னா அசம் கானை எடுத்தேன். அதாவது சரி அசம் கானை எல்லாருமே எடுக்கிறாங்களே, ஒரு நாலஞ்சு சேனலை ரெஃபர் பண்ணும்போது அவங்க எல்லாருமே எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் லாக்ஷனை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அசம் கானை பிக் பண்ணேன். அது கடைசியில் அதே நமக்கு வினையாக போயிருச்சு. அடுத்து அமீர் பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட்டு. தஞ்சைனை ஆடலை, இருந்தாலும் இந்த மேட்ச் ஆடலாம், ஏன்னா தோப்பாங்க, அதனால் இந்த மேட்ச் தஞ்சைனை இறக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சண்டைக்கானும் அதே மாதிரி ஒரு விக்கெட்டு. தசூரா இவர் எதுக்கு தான் எடுக்காங்கன்னு தெரியல, ரெண்டு மேட்சாக நாலு ஓவர் போட்டு நாற்பதுக்கு மேலே கொடுக்காரு. லாஸ்ட் மேட்ச் கூட நாற்பத்தாறு ரன்னு கொடுத்தாரு. எதுக்கு தான் எடுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் வேறு ஏதாச்சும் பெஸ்ட்டாக ஒரு பவுலரை ட்ரை பண்ணலாம், இல்லை இன்னொரு பிளேயருக்கு சான்ஸ் ஆச்சும் கொடுக்கலாம். ஸோ இந்த மேட்ச் நம்ம யாரெல்லாம் இந்த டீம்லேருந்து எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா குணத்திலகாவை எடுக்க போகிறோம், ராஜபக்சே எடுக்க போகிறோம், லாக்ஷன் எடுக்க போகிறோம், ஆமீர் எடுக்க போகிறோம். இன்னொரு பிளேயர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்மால் லீக்கில் யாரை ப்ரோ கேப்டனாக போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குர்பஸை ட்ரை பண்ணுங்கள், குசால் மெண்டிஸை ட்ரை பண்ணுங்கள், குருநாத்தை ட்ரை பண்ணுங்கள், குணத்திலகாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த நாலு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்க தோணும் அப்படின்னு தோணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் லீக்கில் யாரை ப்ரோ ட்ரை பண்ணலாம் கேட்டிங்கன்னா அசம் கானு, லாக்ஸனு, குசால் பெரேரா, நவீன் பிரதீப். ஸோ இந்த நாலு பேரை வந்து ஜிஎலுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆவாங்கன்னு எனக்கு தோணுது, அதனால் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷன் பார்க்க போயிடலாம். அதாவது நான் வந்து குசால் பெரேராவை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேட்டிங்கில் வந்து அஞ்சு பிளேயர், என்ன ப்ரோ அஞ்சு பிளேயராக கேட்காதீங்க, எல்லாருமே முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வேணும்னா நீங்கள் வந்து ராஜபக்சேக்கு பதிலாக வேறு ஜெயசூர்யா அப்படி யாரையாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா பிரசன்னாவை ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா வேறு யாராவது அசம்கானை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ராஜபக்சே வந்து கேப்டனுங்கிறதால ரெண்டு மேட்சாக நிதானமாக ஆடுறாரு, அதனால் நான் பிக் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரவுண்டரில் வந்து நம்ம வந்து ஒரே ஆள் தான் எடுத்திருக்கோம், ஜெயசூர்யா மட்டும் தான் எடுத்திருக்கோம். நான் எடுக்கிற அன்னைக்கெலாம் விளாடாதடா, திடீர்னு போய் விளாடுறியடா அப்படிங்கிற மாதிரி நேற்று விளாண்டுட்டான். ஸ்டெயினாக இருக்கட்டும், அமீராக இருக்கட்டும், பிரதீப்பாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாக்ஷனாக இருக்கட்டும், எல்லாருமே கண்டிப்பாக எல்லா மேட்சுமே விக்கெட் எடுக்கக்கூடிய பிளேயர், கண்டிப்பாக விக்கெட் எடுத்துருவாங்க நம்பிக்கை இருக்குது, அதனால் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து நான் வந்து குருநாத்தைக்கும் குசால் மெண்டிஸுக்கும் கொடுக்கேன். ஏன்னா மெண்டிஸ் வந்து உண்மையிலே நல்ல பிளேயர் எனக்கு தெரிஞ்சு. ஸ்ரீலங்காவில் இப்போவும் கரண்ட் டீமில் அவர் இருக்கார், நல்ல ஒரு ஃபார்மில் தான் இருக்கார். ஆனால் லாஸ்ட்டு ரெண்டு மேட்சாக ஒழுங்கா ஆடல, அதனால் இந்த மேட்ச் ஆடுவார்னு சொல்லி நான் வைஸ் கேப்டனாகவே ரிஸ்க் எடுக்கிறேன். ஸோ ஃபைனல் டீம் எப்படி இருக்குன்னு அப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம டீமை சேவ் பண்ணிக்கலாம். என்னோடய நெட்டு வந்து பயங்கர ஸ்லோவாக இருக்குங்கிறதால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நிறைய நே நேரத்தில் இப்படி கடைசி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி டீம் போஸ்ட் பண்ணால் கூட அது வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து விழுது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோவா டவர் கிடைக்க மாட்டேங்குது ஜியோக்கு. இப்போ வந்து முன்னாடி நல்லா கிடச்சிட்டு இருந்தது, இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இருங்க நான் இது பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். ஸோ இதான் நம்ம ஃபைனல் டீம் பார்த்துக்கோங்க. Kusal Perera, Gurbaz, Karunaratne, Kusal Mendis, Rajapaksa, Gunathilaka. Best captain and vice captain option. ரிஸ்க்காக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரா இது பண்ணுங்கள், இல்லைனா கண்டிப்பாக கே கேப்டனில் வைஸ் கேப்டனாக போட்டு விட்ருங்க. அடுத்து ஜெயசூர்யா, பிரதீப்பு, ஸ்டெயினு, லாக்ஸனு, ஆமீர். ஸோ நல்ல டீமாக தான் எனக்கு தெரியுது, கண்டிப்பாக வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃபைனல் டீமில், அதுவும் ஃபைனல் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும். மறக்காமல் நம்ம டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபோ ஸ்போர்ட்டஸி ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Let's play dream eleven Tamil.